Welcome to the channel KVP Talkies. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கோவில்பட்டியில் வேலை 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 அப்படின்னு வேலையை தேடி நாம் அலைய வேண்டியது அவசியமே இல்லைங்க. TKT Bala Enterprises அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக இலவச வேலை வாய்ப்பு மையம் நம்ம கோவில்பட்டியில் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஆர்த்தி ஹாஸ்பிட்டல் சைடில் நிலா மொபைல்ஸுக்கு மாடியில் TKT Bala என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லிட்டு போர்டு போட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து மக்களின் இலவச வேலை வாய்ப்பு மையம். இவங்கக்கிட்ட ஃபுல் டைம், பார்ட் டைம், ஆண்கள் பெண்கள் அப்படின்னு 18 வயசுக்கு மேலே யாராக இருந்தாலும் 60 வயசுக்குள்ளே யாராக இருந்தாலும் வேலை வாய்ப்பெல்லாம் வாங்கி தராங்க. சரி வாங்க, இவங்ககிட்ட என்ன மாதிரி வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். கோவில்பட்டியிலேருந்து உங்கள் பாலா. நம்ம இப்போ என்ன பேச போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சின்னதாக வந்து ஒரு வேலைவாய்ப்பு அலுவலகனாக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். TKT Bala Enterprises, மக்களின் இலவச வேலைவாய்ப்பு மையம். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இளைஞர்களோட கூட்டு முயற்சி தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிறைய பேர் வேலை வேலைன்னு தான் போயிட்டு இருப்போம். படித்ததுக்கு தக்கன வேலை கிடைக்காது, அவங்க திறமைக்கு தக்கன வேலை கிடைக்காது. ஆனாலும் நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலை பார்க்கணும், மாத வருமானம் வேணும் அப்படிங்காண்டி எல்லாமே பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நானும் ஒரு ஆள். ஸோ இதுக்கு என்ன வழி அப்படிங்கிற ஒரு சின்னதாக முயற்சி பண்ணலாமே அப்படிங்கிறனாலே நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு சின்ன முயற்சி பண்ணதெல்லாம் இது ஒன்று. இது போக நாங்கள் நேதாஜி இளைஞர் சார்பு தொண்டு நிறுவனம்னு வச்சுருக்கோம். அதுவும் சேர்த்து அந்த ட்ரஸ்ட் மூலமாகவும் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை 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 என வேலையை தேடி நீங்கள் செல்ல தேவையில்லை. தேவை தேவை தேவை, வேலைக்கு ஆட்கள் தேவை என்று பல நல்ல உள்ளங்களை ஒரே இடத்தில் வர வைக்க வேண்டும் என்பதற்காண்டி இந்த முயற்சி. என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து என்ன கேட்டால் வேலைன்னு தேடிட்டு இருக்கோம். ஆனால் உள்ளூர்லேயே நிறைய வேலைகள் இருக்குது, ஆனால் நமக்கே தெரியாது. நம்ம வீடு பக்கத்துலேயே ஒரு சின்ன வேலை இருக்கும், ஆனால் என்னென்னு நமக்கு தெரியாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நம்ம சரியாக கேட்காதனாலையோ அல்ல நம்ம எதிர்பார்த்த வேலையை கிடைக்கலன்னு அந்த இடத்துல உட்காந்துக்கனாலையோ இப்படி தான் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் முயற்சி பண்ணோம். அப்படிங்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வேலை வந்து கோவில்பட்டியில் உள்ள நிறைய கடைகள் இருக்குது, நிறைய அலுவலகம் இருக்குது, ஆஃபீஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல எல்லாம் என்ன பண்ணுறோம்னா, நம்ம இளைஞர்கள் வந்து என்ன பண்ணோம், ஸ்ட்ரெயிட்டாக போகிறாங்க. போய் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் கடையில் என்ன வேலை இருக்குது, உங்கள் அலுவலகத்தில் என்ன வேலை இருக்குது அப்படிங்கிற வந்து நாங்கள் சேகரிப்போம். நாங்கள் சேகரித்து என்ன பண்ணுவோம் கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுத்துருவோம். ஒரு கடையில் வந்து என்ன பண்ணுவோம் கேட்டிங்கன்னா, வேலைவாய்ப்பு அழைப்புல கை அப்படின்ட்டு ஒரு நாங்கள் பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஃபார்மில் வந்து அவங்க என்ன வேலை கொடுக்காங்களோ, இது மெயினாக வந்து நீங்கள் எதாவது அலுவலகம் கடையில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து எங்கள் அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் இது மாதிரி பதிவு பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு சில நேரத்தை வர முடியல அப்படின்னா எங்களோட ஸ்டாஃப் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நேரடியாக வந்து உங்கள் அலுவலகத்தையே வந்து பதிவு பண்ணிக்குவாங்க. நீங்கள் கடை பேர் என்ன, நீங்கள் என்ன வேலை கொடுக்கீங்க, என்ன டைமிங்கில் உங்களுக்கு வேலைக்கு ஆட்கள் வேணும், எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க, மாத சம்பளமாக வார சம்பளமாக இது எல்லாமே வந்து இதில் எழுதி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் புல் பண்ணி கொடுக்கும்போது இந்த மாதிரி பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதாவது ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா, ஏதாவது பயிற்சி கொடுத்தீங்கன்னா, அந்த பயிற்சி தரமானதாக இருந்துச்சுன்னா, சண்டே கோர்ஸ் இருந்துச்சுன்னா, இலவச பயிற்சியோ கட்டண பயிற்சியோ எது கொடுத்தீங்கன்னா கூட அதே நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். ஏன்னா நிறையவே வந்து வேலைக்கு மட்டும் பதிவு பண்ணாமல் ஏதாவது படிக்க வைக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து எங்கிட்ட பதிவு பண்ணிக்கலாம். அதுக்காண்டி அதனால் நீங்கள் யாருக்காவது வேலைக்கு ஆட்கள் வேணால் எங்கிட்ட இது பண்ணிக்கோங்க. இது போக இது மாதிரி தான் நம்மகிட்ட வேலைக்கு வேலை வேணும் அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. நான் இந்த மாதிரி படிச்சிருக்கேன், எனக்கு இந்த வேலை வேணும் அப்படிங்க எதிர்பார்க்கவங்களும் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, எங்கிட்ட ஒரு ஃபார்ம் இருக்கும். இந்த ஃபார்ம் என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேலை வேணும்னா நீங்கள் வந்து இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணணும். இல்லை எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். உங்களுக்கு வேலை வாய்ப்பு மட்டும் இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட திறமை என்ன இருக்கோ இதையும் நோட் பண்ணியிருப்போம். இது எதுக்காண்டினா ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கூட்டு முயற்சியாக பண்ணுறதுனால இது நாங்கள் சேகரிச்சுருக்கோம். இது வந்து உங்களுக்கு வேலை வேணும்னா நீங்கள் எல்லாம் யாருன்னா பதிவு பண்ணிக்கலாம். இது ஒன்று. இது போக என்ன மாதிரி வேலைகள்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, part time job, full time job, அதாவது பகுதி நேர முழு நேர வேலைகள் இது பண்ணிக்கலாம். இது போக வந்து நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா கிடையாது. 18 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் 70 வயசு வரைக்கும் யாருனாலும் எங்கிட்ட வந்து வேலைக்கு பதிவு பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னன்னா, A to Z service நம்ம கொண்டு வர போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து எடுத்து பண்ண போகிறோம் நாங்கள் இங்கே கோவில்பட்டியில். அது அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்லிக்கிறோம், தப்பு கிடையாது. இப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன வேலை படிச்சிருக்கீங்களோ, என்ன வேலை வேணுமோ எங்கிட்ட நீங்கள் பதிவு பண்ணிட்டு போய்க்கலாம். இதுக்கு காசு பணமோ நீங்கள் கட்ட வேண்டிய தேவையில்லை. ஓகேவா? நீங்கள் அதாவது வேலையை வேணுங்க சொல்கிறவங்க அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இது பண்ணிக்கலாம். அது மாதிரி வேலைக்கு ஆட்கள் வேணும்னு சொல்கிறவங்களும் எங்கிட்ட வந்து நீங்கள் பதிவு பண்ணிட்டு போங்க. இது போக என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வேலைகள் நிறையா இருக்கனால வந்து பகுதி பார்ட் டைம் ஜாப் எந்த மாதிரி இருக்குன்னா, இந்த டெலிகாலிங், டைப் ரைட்டிங் இந்த மாதிரி வேலைகள் வரும். அதையும் நாங்கள் ஜென்யூனான எது பார்த்தோம் அதை நாங்கள் கொடுப்போம். இது போக வந்து பார்ட் டைம் எதாவது பண்ணணும், ஃபுல் டைம் பண்ணணும்னா இந்த மாதிரி QR code, phone code, PhonePe, Google Pay இந்த மாதிரி நிறையா வந்து வரும். இதெல்லாம் கடையில் போய் பண்ணி விடுவோம்ல, இதுவும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது போக வந்து நீ தனிப்பட்ட முறையில் வீட்டில் ஏதோ சிறுதானிய உணவோ ஏதோ தயார் பண்ணுற மேனுஃபேக்சரிங், அதாவது குளியல் பொடி, பல்பொடி இந்த மாதிரி ஏதாவது தயார் பண்ணிங்கன்னா கூட இதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட உள்ள டீமை வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுப்போம். இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது பயிற்சி கொடுப்பீங்க, ஒரு கூடை பின்னுதலோ ஏதோ ட்ரைனிங் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. நீ கரெக்டாக ட்ரைனிங் கொடுத்தனா அது ரிலேட்டடாக வந்து நிறையா கற்றுக்கிற ஆர்வமாக இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து உங்கள்கிட்ட வந்து ட்ரைனிங் கொடுக்க வைப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா, எல்லாருக்கும் வந்து அந்த வேலை வாய்ப்பை கொடுத்து வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்கணும் அப்படிங்காண்டி தான் நம்ம முயற்சி. அதனால் வந்து என்ன சொல்லுவாங்க பழமொழி, அதாவது மீனை கையில் பிடிச்சிக்காரங்களும் மீன் பிடிக்க கற்றுக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து அவங்க அவங்க திறமைக்கேற்ற வேலையை உருவாக்கணும் அப்படிங்காண்டி தான் நம்ம நேதாஜி இளைஞர் சேவை நற்பணி மன்றமும் நம்ம TKT Bala enterprise மூலமாகவும் இந்த ஒரு சின்னதாக முயற்சியாக நாங்கள் வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து யாருனாலும் சரி எப்போனாலும், ஆனால் தொடர்பு கொள்ளும் போது காலை 10 to 6 மணிக்கு தொடர்பு கொள்ளுங்க. வரவங்க நேரடியாக வந்துங்க. உங்களோட ஆதார் கார்டையும் பாஸ்போர்ட் ஃபோட்டோவும் கண்டிப்பாக கொண்டு வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. எந்த வித கட்டணமும் நீங்கள் கட்ட வேண்டிய தேவையில்லை, வேலை வேணுங்கிறவங்க. இது போக வந்து நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பழைய பஸ் ஸ்டாண்டில் ஆர்த்தி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் நிலா மொபைல்ஸ் மாடியில் TKT Bala enterprises மக்களின் இலவச வேலைவாய்ப்பு மையம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் வாங்க, வருங்கால சந்தேகத்தில் வேலையில்லா சமுதாயம் உருவாக்குவோம். தனக்கான ஒரு திறமை இருக்கும், அந்த திறமையை வெளிக்காட்டி கொண்டு வாங்க. அடுத்தடுத்த நகருக்கு நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். அதனால் படித்தவங்களும் படிக்காதவங்க யாருனாலும் இது கொத்து வேலை மக்கள் எந்த வேலையானாலும் சரி நம்மகிட்ட நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கேட்டரிங் சர்வீஸும் கொண்டு வர போகிறோம். இது போக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு கல்யாண வீட்டு விசேஷங்களுக்கு ஏதாவது உணவு சம்மந்தப்பட்ட உணவு தேவை பண்ணாலும் நம்மகிட்ட நிறைய மாஸ்டர் இருக்காங்க, நாங்களே நிறையா பண்ணுவோம். அடுப்பில்லா உணவும் பண்ணி கொடுப்போம். ஃபைலஸ் குக்கிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது போக வந்து நாட்டு காய்கறி விதைகள் பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ போட்டு இந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். இது போக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, விதைப்பந்து சீட் பாட் கேள்விப்பட்டிருப்பீங்க. விதைப்பந்து போட்டு அந்த பாக்ஸில் வந்து பொண்ணு மாப்பிள்ளை படம் போட்டு அதுவும் நாங்கள் பண்ணி கொடுக்கோம். இது மட்டும் இல்லாமல் தாம்பூல பைன்னு சொல்லிட்டு எப்படின்னு கேட்டால், நம்ம பாரம்பரிய முறைப்படி அந்த பல்பொடி பயன்படுத்துறது, குளியல் பொடி பயன்படுத்துறது, இது எல்லாமே வந்து ஒரு சின்ன பேக்கிங்கை கொடுத்து தாம்பூல பை கொடுக்கலாம். நாட்டு காய்கறி விதைகள் இந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்கணும் அந்த மாதிரி தாம்பூல பைகளும் நம்ம போட்டு கொடுப்போம். இந்த மாதிரி நிறையா விதமான நம்ம இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதனால் கூட்டு முயற்சி தான், சப்போர்ட் பண்ணுங்கள். அது போக வந்து உங்களுக்கு வேலை வேணும்னா எங்கிட்ட வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. மேலும் தகவலுக்கு கீழே வந்து எங்களோட தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். அந்த தொடர்பு நம்பர் என்ன கண்டக்ட் பண்ணி கேளுங்க. நீங்கள் காலைல 10 to 6 மணிக்கு எப்போனா தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.